கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தர் யாக்கோபை மீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் யாக்கோபை மீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாக்கோபு இஸ்ரவேல் ரெண்டுமே ஒரே ஆள்தான். என்ன வித்தியாசம் என்று நாம் பார்த்தோம்னா, யாக்கோபு என்பது நாம் இருக்கிற நிலைமையை, அதாவது நம்முடைய அந்த ஆரம்ப நிலையை குறிக்கிறது. ஆதியிலே தேவன் ஆதாமையும் ஏவாளையும் அவருடைய சாயலிலே சிருஷ்டிக்கிறார். அவர்கள் இருவருமே தேவ மகிமை உள்ளவர்களாக, நிறைவுள்ளவர்களாக காணப்பட்டார்கள். எப்பொழுது சாத்தான் அவர்களை வஞ்சித்து அவர்கள் பாவத்துக்குள்ளானார்களோ அப்பொழுது அந்த தேவ மகிமை அற்றவர்களாக, குறை உள்ளவர்களாக மாறுகிறார்கள். அதே போன்றுதான் நாமும் அந்த சந்ததியில் வந்தவர்கள். நாம் ஒரு குறை உள்ளவர்களாக, ஒரு வெறுமையானவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையுமே ஒரு நோக்கத்துக்காக சிருஷ்டித்திருக்கிறார். பாருங்கள், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையா இருந்தது என்று நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இந்த பூமியை வெறுமையா இருக்க சிருஷ்டிக்காமல் அதை குடியிருப்புக்காக சிருஷ்டித்தார் என ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் வாழுவதற்கு ஏதுவாக, அதாவது மனிதர்களின் குடியிருப்புக்காக சிருஷ்டிக்கப்பட்ட அந்த பூமியானது ஒழுங்கின்மையாக வெறுமையானதாக காணப்படுகிறது. ஆனால் ஆவியானவர் அதில் அசைவாடின போது அதை உருவாக்குகிறார். ஒழுங்கற்று இருந்தவைகளை ஒழுங்குபடுத்துகிறார். இருளையும் வெளிச்சத்தையும் தனியாக பிரிக்கிறார். தண்ணீரையெல்லாம் ஒரு ஓரமாக பிரித்துவிட்டு வெட்டாந்தரையை உண்டாக்குகிறார். வெறுமையாக காணப்பட்ட அந்த பூமி முழுவதும் சகல விதமான விருட்சங்களினாலும் மிருகங்களினாலும் பறவைகளாலும் அதை நிரப்புகிறார். எந்த நோக்கத்துக்காக அந்த பூமி படைக்கப்பட்டதோ அதை கர்த்தர் உருவாக்கி அதற்காகவே அதை அங்கு நிலைநிறுத்துகிறார், அவருடைய மகிமைக்கென்று. இன்று வரை நாம் வாழுகிற பூமியாக அது கர்த்தராலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இது போன்றுதான் பிரியமானவர்களே, பாவ மாம்சத்தில் இருக்கிற நாமும் குறைவுள்ளவர்கள். வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 17, 18 ஆகிய வசனங்களில், நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால் நான் சொல்லுகிறேன், நீ ஐஸ்வர்யவன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்தில் வாங்கி கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று கர்த்தர் அங்கே சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை இன்னைக்கு நாம் நம்முடைய பார்வைக்கு குறைவில்லாதவர்களாக சரியானவர்களாக தோன்றலாம். ஆனால் நாம் நம்முடைய குறைவை அறியாதவர்களாக இருக்கிறோம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது மாதிரி நாம் நம்முடைய குறைவை அறியாதவர்களாக இருந்தால் நாம் மிகவும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாக காணப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய குறைவை உணர்ந்தவர்களாக நாம் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு, அதாவது நம்ம இழந்த மகிமையை பெற்றுக்கொள்ளும்படிக்கும் நம்முடைய பாவங்களிலிருந்து நம்ம குணம் அடையும்படிக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி நம்ம அர்ப்பணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்ம இன்னும் நம்மிடத்தில் எந்த குறைவும் இல்லை என்கிற எண்ணம் உடையவர்களாக இருந்தால் ஆண்டவருடைய திட்டம் நம்மிடத்தில் நிறைவேறி என்பது கடினமான காரியமாக இருக்கிறது. இந்த யாக்கோபு இஸ்ரவேலாக மாறுவதற்கு முன்பே வஞ்சிக்கிறவனாக ஏமாற்றுகிறவனாக காணப்படுகிறான் உலக ஆசீர்வாதங்களுக்காக. அவனுடைய பார்வைக்கு அது அவனுக்கு சரியாக இருந்தது. அவன் ஏசாவை வஞ்சிக்கிறான். லாபானிடமிருந்து அங்கே ஒரு வார்த்தையும் சொல்லாமல் ஒளித்து ஓடினான் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது அனைத்துமே அவனுக்கு சரியாகத்தான் தோன்றியது, தவறாக தோன்றவில்லை. ஆனால் கர்த்தர் யாக்கோபுக்கு ஒரு சூழ்நிலையை அனுமதிக்கிறார். அது என்னவென்றால், யாக்கோபு மீண்டும் ஏசாவை சந்திக்கும்படியான சூழ்நிலை அங்கே உண்டாகிறது. அது எதற்காக அனுமதிக்கிறார் என்றால், ஆண்டவருடைய சித்தம் யாக்கோபை இஸ்ரவேலாக மாற்றுவது. ஆனால் யாக்கோபுக்கு இன்னும் தான் தன்னுடைய அந்த நிலையை உணரக்கூடிய அந்த ஒரு காரியம் உண்டாகவில்லை. தன்னால் ஒன்றும் முடியாது, நான் ஒன்றும் இல்லாதவன் அப்படிங்கிற அந்த ஒரு தாழ்ந்த சிந்தை யாக்கோபுக்கு இன்னும் இருந்ததில்லை. அவன் சம்பாதித்தால் போதும், அவன் நினைக்கிற காரியங்கள்லாம் நடந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் யாக்கோபிடம் இருந்ததே அன்றி ஆண்டவரிடம் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் அப்படிங்கிற உணர்வு யாக்கோபுக்கு இருந்ததில்லை. ஆகவே ஆண்டவர் இப்படி ஒரு சூழ்நிலையை அனுமதிக்கிறார் அந்த யாப்போக்கு ஆற்றங்கரையிலே. அப்பொழுது யாக்கோபு ஒன்றும் இல்லாதவனாக இல்லை. அவனிடத்தில் இரு பரிவாரங்கள் காணப்பட்டது. மனைவிகள், பிள்ளைகள், மிருக ஜீவன்கள், வேலைக்காரர்கள் என அவனை சூழ்ந்து அவ்வளோ ஜனங்கள், அவ்வளோ பேர்கள் இருந்த போதிலும் அவன் அவ்வளோ பயப்படுறான், அவ்வளோ ஒரு வியாகுலம். அவனுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. அவன் சம்பாதித்ததாக இருக்கலாம், அபகரித்ததாக இருக்கலாம், அதெல்லாம் அவனுடைய சூழ்நிலையை மாற்றும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அற்றவனாக யாக்கோபு அந்த யாப்போக் ஆற்றின் கரையில் காணப்படுகிறான். அவனிடம் இருந்த அனைத்தையுமே அவன் ஆற்றை கடக்க பண்ணின பின்பு அவன் பிந்தி தனித்திருக்கிறான். கர்த்தரிடத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து ஆண்டவரை நோக்கி கெஞ்சுகிறான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று. யாக்கோபிடத்தில் அவ்வளோ ஆசீர்வாதங்கள் காணப்பட்டது. ஆனால் யாக்கோபுக்கு இப்போது தெரியும், என்னை சூழ்ந்திருக்கிற நபர்களாக இருக்கட்டும், என்னை சூழ்ந்திருக்கிற அவ்வளோ செல்வங்களாக இருக்கட்டும், என்னுடைய இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்றால் நீர் என்னை ஆசீர்வதித்தால் மட்டுமே நடக்கும், என்னால் ஒன்றும் முடியாதப்பா என்று சொல்லி யாக்கோபு அந்த இடத்திலே தன்னை தாழ்த்துகிறான். ஆண்டவர் அப்போது யாக்கோபை அங்கே ஆசீர்வதிக்கிறார். இனி நீ யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய் என்று ஆண்டவர் அழைக்கிற புதிய நாமத்தினால் யாக்கோபு அங்கே அழைக்கப்படுகிறான். இதே போன்றுதான் பிரியமானவர்களை, நாமும் யாக்கோபு என்கிற நிலையில் இருக்கிறது வரைக்கும் சுயநலம் உடையவர்களாய், சுய பெருமை உடையவர்களாய் இருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையில தான் ஆண்டவர் நாம் இருக்கிற நிலைமையிலே நம்மை விரும்பி தெரிந்து கொண்டார், நம்மை மீட்டு கொண்டார். ஆனால் இன்று நாம் வரைக்கும் சுயநலம் உடையவர்களாய், சுய பெருமை உடையவர்களாய் இருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையில தான் ஆண்டவர் நாம் இருக்கிற நிலைமையிலே நம்மை விரும்பி தெரிந்து கொண்டார், நம்மை மீட்டு கொண்டார். ஆனால் இன்று நாம் யாக்கோபு என்கிற நிலைமையை தாண்டி இஸ்ரவேலாக மாற வேண்டியது அவசியமா இருக்கிறது. அப்படி மாறும்போது தான் ஆண்டவர் மகிமைப்பட முடியும். அந்த இஸ்ரவேல் என்கிற நாமம் இன்று வரை ஆண்டவருடைய மகிமைக்காக காணப்படுகிறது. அதுபோன்று நாமும் நம்முடைய நிலையை உணர்ந்தவர்களாக ஆண்டவரிடத்தில் நாம் அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நம்மையும் யாக்கோபு என்கிற நிலைமையிலிருந்து இஸ்ரவேலாக மாற்றி நம்மில் மகிமைப்படுகிறார். அனைத்தையும் கர்த்தரே செய்கிறார். அவரே நம்மை சிருஷ்டிக்கிறவர், அவர்தான் நம்மை மீட்டவர், அவரே நம்மை உருவாக்குகிறவர், அவரே நம்மை நிலை நிறுத்துகிறவர். எப்படி ஒழுங்கற்றிருந்த அந்த பூமியை மனிதர்கள் வாழ்வதற்காக, அதாவது குடியிருப்புக்காக அதை நிலை நிறுத்தினாரோ, இன்று வரை அது எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதற்காக நிலை நிற்கிறது மாதிரி ஆண்டவர் நம்மையும் எதற்காக உருவாக்கினாரோ அந்த ஒரு நிலையிலே கர்த்தர் நம்மை நிலை நிறுத்துவதற்காகத்தான் யாக்கோபு என்கிற நிலைமையிலிருந்து, அதாவது நம்மை மீட்டு கொண்ட அந்த நிலைமையிலிருந்து ஒரு ஸ்டெப் தாண்டி ஆண்டவருக்காக நம்மை முழுமையாக அர்ப்பணிக்கும்படி இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியத்தையும் சார்ந்தல்லாமல் நம்ம சம்பாதித்ததாக இருக்கலாம், நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம், நம்முடைய திறமை, நம்மக்கிட்ட காணப்படுகிற எந்த ஒரு பலத்தை நம்பி அல்லாமல் ஆண்டவரையை முழுமையாக சார்ந்து நம்முடைய நிலையை உணர்ந்து அந்த தாழ்மையான சிந்தை உள்ளவர்களாய் நம்மை அர்ப்பணிக்கும்படி ஆண்டவர் அழைக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று நாம் ஒவ்வொருவரையும் அர்ப்பணிப்போம். நிச்சயமாக கர்த்தர் அவருடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி நம் மூலமாக அவர் மகிமைப்படுவார். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின் மூலமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. நீர் எங்களை மீட்டு கொண்டதற்காக, நாங்கள் இருக்கிற நிலைமையிலே நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க தகப்பனே. அப்பா, நாங்கள் மீறுகிறவர்கள், வழுவி போகிற இருதயமுள்ள ஜனங்கள் அப்பா, அந்த நிலையை நாங்கள் உணர்ந்தவர்களாக உம்முடைய சமூகத்திலிருந்து எங்களை அர்ப்பணித்தோ நித்தம் உம்மை தேட எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க. அப்பா, வீண் பெருமை, தேவையில்லாத மேட்டிமை அனைத்தையும் எங்களை விட்டு அற்று போக பண்ணுங்க. நீர் மகிமைப்படும்படியாக நாங்கள் எங்களை உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறோம். எங்களை உருவாக்கும்பா. இப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.